அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 29/7/2025 ஆடி 13 செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 4:45 5:45. ராகு காலம் 3-4:30, யமகண்டம் 9-10:30. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்ற ஒரு நல்ல நாள், அருமையான நாள். இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 6 அல்லது நண்பகல் 12 மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. நண்பகல் 12 மணிக்கு பிறகு மாலை நேரம் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி 18 மாசி மகம் திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த தினத்தில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. மற்றபடி ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.